எனக்கு மாமனார் தின்ன மேல அம்மா எனக்கு மாலை கழட்டுறாங்க. என் கூட பிறந்த சிவமாரு என் மாமனார கூப்பிடுங்க. எனக்கு தாலி தலை மேல என்ன வளர்த்தப்பா எனக்கு தகப்பனாரு தின்ன மேல எனக்கு தாலிய வாங்குறாங்க. எனக்கு வந்து வந்த சிவமாரு நீங்க தள்ளி நின்னு பாக்குறீங்க. என்ன வளர்த்த அம்மா இந்த வாரிய பறந்தவளை எங்க விட்டுட்டம்மா? இந்த பாவிக்கு நேர்ந்த கொடுமையம்மா. எனக்கு அண்ணன் இருந்தா வளர்த்தம்மா எனக்கு அண்ணன் வருத்தம் வரும், எனக்கு அண்ணன் கடி முன்ன வர. பெத்த மாதா இந்த பாவிக்கு நேர்ந்த கொடுமையை பார்த்தீர்களா? எனக்கு தம்பி இருந்தான் அண்ணன் பெத்த அம்மா மாற எனக்கு தவளை வருத்தம் வரும், இந்த பாவிக்கு தம்பி கொடி முன்ன வரும். இந்த பாவிக்கு யார் இருக்கிறாங்க அப்பா? என்ன வளர்த்த அப்பா இந்த ஒரே பிறந்த பாவிக்கு எனக்கு கேட்க நாதி இல்லையம்மா. இந்த வாரிய பிறந்தவனுக்கு கேட்க யாரும் இல்லையா? எனக்கு அண்ணன் இல்லம் இல்லை. பெத்த அம்மா இந்த பாவி ஆதரிக்க மாதா இல்ல. வேலை வளர்த்த அப்பா உனக்கு தலைக்கு தலையான மகளா பிறந்துடப்பா. இந்த பாவி நான் தலைக்கு தலையான மகளை பிறந்தனப்பா. இந்த தலை மகளுக்கு நேர்ந்த கொடுமை இந்த சத்தியராஜ சீமையில எனக்கு யாருக்கு நேரதுன்னு.
எனக்கு சுக்கு என்று வரும் என்ன வளர்த்தப்ப நான் சொன்ன கப்பல் முன்ன வர. அப்ப நான் சொன்ன கப்பல் ஏத்தாமே
நான் தர்மனா ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு ரூபா போடணா பாவம் வயிறு அக்கா.
என்ன சூது கப்பல் ஏத்த நீங்க.
இந்த
எனக்கு பார்க்க என்று வர
ஏய் சொல்லிட்டா இங்க
என்ன வளர்த்த சாமியா நீங்க பார்த்த கப்பல் முன்ன வர.
போட்டான், அவ்வளோதான். லீவு போட்டான் அவனே போட்டான். போக முடியாதுன்ட்டான்.
நீங்க பார்த்த கப்பல் ஏத்தாமே
காலையில் எங்க அப்பா சொல்லிட்டு மாத்தி விட்டான் காசு.
இந்த பாவிய நீங்க பாட கப்பல் ஏத்த நீங்க.
லீவ் தான் சொல்லிக்கிறாங்க சொல்லிட்டான். அது
எனக்கு மாலை தயிர் மடியா என் கூட பிறந்த தங்க மாற அக்கா மாற இந்த பாவிக்கு மாலை தயிர மாடியா எனக்கு மடி நெறிஞ்ச கண்ணீரடியா.
ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ணுமா ரிவ்யூ பண்ண என்ன
எனக்கு கோட்டை என் மைதான் அண்ணா என் கூட பிறந்த அம்மா இந்த பாவிக்கு கொள்ளடையும் பட்டனடியோ.
வீட்டுல இருந்து வந்து எடுத்துன்னு வரது எல்லாரும்
உங்க கோட்டைக்கு நாடாயல என்ன வளர்த்த அப்பா என்ன பண்ணிட்டு போன கொடுமைக்கு நானே. எனக்கு சீமையம் பட்டன
அவன் வச்சு நான் போ
என்ன பெத்த அம்மா எனக்கு செடி நிறைஞ்ச மண்டை பண்ண. உங்க சீமைக்கு நானையல என்ன வளர்த்த சீமை மர என்ன பண்ணிட்டு போன சிறுமிக்கு நானையறேன். இத பாவிக்கு நேர்ந்த கொடுமை பார்த்தீர்களம்மா. இத பாவி நான் யாருக்கெல்லாம் பாவத்தை செய்தனம்மா. என் கூட பிறந்த ஒரு தங்க இருந்திருந்தா நீ அழாத அக்கான்னு ஒரு வார்த்தை எனக்கு சொல்லி இருக்க மாட்டேன. நான் பிள்ளை இல்லாத பாவி ஆகிவிட்டேனம்மா. எனக்கு ஒரு ஒரு பிள்ளை இருந்திருந்தா எனக்கு வத்த கம்பி வாரத்தில எனக்கு வயலு போன பாதையில ஆனா பெத்த வத்த பிள்ளை இருந்த அந்த வயலு போய் எங்கடங்க.
எனக்கு ரெட்டை கம்பி வாரத்தில, எனக்கு ரயிலு போன பாதையில நான் பெத்த ராணி புள்ள நின்ன வளர்த்த சீம மர இன்னைக்கு இந்த ராஜமல்ல சேர்ந்தயுமா. எனக்கு வத்த ரூப வத்த நாள எனக்கு எதிர வருத்தம் பள்ளிக்கூடம், எனக்கு எழுத ஒரு புள்ள இருந்த என்ன வளர்த்த அம்மா இன்னைக்கு அந்த எதிராளியை வென்றிருப்பேன். எனக்கு பத்து ரூபாய் பக்கத்துல, எனக்கு பக்கத்துல பள்ளிக்கூடம், எனக்கு படிக்க ஒரு புள்ள இருந்த என்ன வளர்த்த சீம மர நான் இந்த பங்காளிய வென்றிருப்பேன். எனக்கு இந்த பாவிக்கு யார் இருக்கிறார்கள் அம்மா? நான் அனாதை ஆகிவிட்டேன் அம்மா. நீ அயாதனு சொல்ல எனக்கு யாரும் இல்லையா? நான் வளர்த்த என் செல்லக்கல என்ன ஒரு வார்த்தை நீங்க சொல்ல மாட்டீங்களா? அத்தா, உன்னையே நம்பி வந்திருக்கிறேன் அத்தா. இத பாவி நான் உன்னை நம்பி வந்திருக்கிறேனே, இந்த பாவி நீ அழ வேண்டாம் என்று ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீர்களா?
அழாதுமா.